இப்போ தேர்ட்டி பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கு நான் எனக்கிட்ட பிளெஜ் பண்ணிட்டு தான் வாங்கினாங்க அப்படின்னு ஒரு தைரியமாக தனபாக்கியம் என்டர்பிரைசஸ் சொல்லுதுன்னா, பன்னெண்டு பெர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் அல்லது அதிகபட்சம் பதினெட்டு பெர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கு மேல வட்டிக்கு பணம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற சட்டம் என்ன என்னவாயிற்று அப்படின்னு ஒரு இல்லம் அப்படிங்கிறது பிரபுவுக்கு சொந்தமானதுன்னு இன்னைக்கு சொல்றாங்கல்ல, சரிங்களா? இன்னைக்கு சொல்றாங்க. அப்போ வந்து அந்த ஃபினான்சியல் இன்ஸ்டிடியூஷன் கடன் கொடுக்கும் பொழுது எம்ஓடி போட்டுதா இல்லையா, மெமரண்டம் டெபாசிட் பண்ணிச்சா இல்லையா, பண்ணல. சரி, வேர்டு பிளட்ஜில் வாங்கிட்டாங்கன்னா இவங்ககிட்ட கேட்டிருந்திருக்கும். யார்கிட்ட கேட்டிருந்திருக்கணும்? ராம்குமார்கிட்டயோ பிரபுட்டையோ கேட்டிருந்துருக்குன்னு. ராம்குமார் வந்து அந்த such house belongs to my brother Prabhu, அது என்னுடைய சொந்த வீடுன்னு பிரபு வரைக்கும் சொல்றாரு. இப்ப எங்க சேர்ந்து நீங்க எங்க வந்து நிக்கணும்னு கேட்டீங்கன்னா, சச் ஹவுஸ் வாஸ் பிளெஜ்டா இருந்தா எம்ஓடி. அவருடைய மகன் மருமகள் இதை வந்து ஒரு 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 தனபாக்கியம் ஃபினான்சியல் இன்ஸ்டிடியூஷன் போய் கடன் வாங்கும் பொழுது அந்த ஃபினான்சியல் இன்ஸ்டிடியூஷன் வந்து நிச்சயமா ராம்குமார்கிட்ட கேட்காம இருந்திருக்க வாய்ப்பு இல்லை, கேட்டிருப்பாங்க. பிரபு கூட இந்த செய்தி காதுல எட்டாம இருந்திருக்காது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுடைய அன்னையில வந்து ஜப்தி செய்யப்படுகிறது அப்படின்னு ஒரு ஒரு செய்தி பிளாஷ் ஆன பிறகுதான் இது ஒரு மிகப்பெரிய ஒரு பூதாகரமான செய்தியாக மாறியது. அது இதே ஒரு சாமானியர்களின் வீட்டில் வந்து இந்த மாதிரியான பிரச்சனை நடக்கும்போது இது பெரிதாக பேசப்படுவதில்லை. அதே ஒரு செலிபிரிட்டி அவங்க வீடுகளில் வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு சம்பவம் நடக்கும் பொழுது அது நிறைய மக்கள் வந்து பார்ப்பார்கள், டிஆர்பி ரேட்லாம் ஜாஸ்தி வரும் அப்படிங்கிறதுனால மீடியாக்கள் வரிந்து கட்டி கொண்டு செய்திகள் வெளியிடும். அது ஒரு ஒரு இன்னவிட்டபிள். அது அந்த வகையில அவங்க வந்து எந்த செய்தியை வெளியிடுறது எந்த செய்தியை வெளியிடக்கூடாது இல்லையா, நாகரிகம் அது தெரியணும் அது. அதனால எல்லோ அவங்கவுங்க அவங்கவுங்க ஜட்ஜ் மாதிரி பேசுறாங்க, தான் நேரில் போய் பார்த்தது மாதிரிலாம் பேசுறாங்க. அதை அது ஆக்சுவலா. ஆனா அவங்க தெரிந்ததை வச்சு அவங்களுக்கு அவங்களுடைய பார்வையில செய்திகளை சொல்லணும். அதை விட்டுட்டு என்னமோ நேர இருந்து எல்லா சம்பவங்களையும் பார்த்தது மாதிரி சொல்றதுங்கிறது தப்பு அப்படின்னு சொல்றாங்க. பிரபு சார் வீட்லயும் சொல்றாங்க அது. அது மாதிரி அந்த தனபாக்கியம் என்டர்பிரைசஸ் அப்படிங்கிற ஃபினான்சியல் இன்ஸ்டிடியூஷன்லையும் அந்த மாதிரி தகவல் தான் சொல்றாங்க. ஆக்சுவல் நடந்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆனா இப்படி இப்படி நடந்திருக்கா அப்படின்னு நீங்க நினைக்க போதும். நம்பர் ஒன்னு, அந்த துஷ்யந்த் அப்படிங்கிறவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா சிவாஜி கணேசனுடைய நேரடி பேட்டர்னல் கிராண்ட்சன் அவரு. சிவாஜி பிளட் அவரு, சிவாஜியினுடைய பேரன். எப்படி பிரபு விக்ரம் விக்ரம் பிரபு இருக்கிறாரோ பிரபுனுடைய மகன், அது மாதிரி ராம்குமாரனுடைய மகன் தான் அந்த துஷ்யந்த். துஷ்யந்தினுடைய மனைவி பேர் வந்து அவங்க அபிராமி. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஈசன் ப்ரொடக்ஷன் அப்படின்னு ஒரு ஒரு பட தயாரிப்பு கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க. எப்படி சிவாஜி ப்ரொடக்ஷன் இருக்கு, சிவாஜி ப்ரொடக்ஷன்ல இருந்து அவங்க அப்ரெண்டிஸ்ஷிப்பா இருந்து அவங்க ட்ரைனிங் எல்லாம் எடுத்துக்கிட்டு வந்தவங்க தான். இதுதான் ஒரு தனித்தமிழ் வாசிக்க எல்லாருமே ஆசைப்படுவாங்க இல்லையா, இவங்களுக்குன்னு ஒரு குடும்பம் வந்துருச்சு. அதனால துஷ்யந்த் என்ன செய்யறாருன்னு கேட்டீங்கன்னா, தன்னுடைய மனைவியுடன் சேர்ந்து ஈசன் ப்ரொடக்ஷன் அப்படிங்கிற ஒரு கம்பெனி, ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பிக்கிறாரு. ஏற்கனவே படங்கள் தயாரிச்சிருக்கிறாங்க. இவர் நடிச்சிருக்கிறாரு, ஹீரோ ஹீரோவா நடிச்சிருக்கிறாரு துஷ்யந்த்.
ஒரு மச்சி அப்படின்னு ஒரு படம் கூட வந்தது. அது அதுல கூட ஃபைனான்ஸ்லாம் வாங்கி தான் செஞ்சிருக்காங்க. அந்த ஃபைனான்ஸ்ல ரிட்டர்ன்லாம் பண்ணியிருக்காங்க. இப்படி போயிட்டு இருக்குது. இப்படி உள்ள சூழலில் இப்படி உள்ள சூழலில் வந்து அவங்க வந்து ஈசன் ப்ரொடக்ஷன் என்ன செய்யுதுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சினிமா தயாரிக்க ஆசைப்படுகிறது. அதுதான் ஜெக ஜல கில்லாடி அப்படிங்கிற படம். அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாருமே படம் தயாரிக்கும் பொழுது பாக்கெட்ல பணத்தை வச்சுட்டு எல்லாருமே தயாரிக்கிறது இல்லை. ஒரு உதாரணத்துக்கு ஒரு பத்து கோடி ரூபாய் செலவாகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பத்து கோடி ரூபாயும் பணத்தை போட்டு செய்யற ப்ரொடக்ஷன் கம்பெனிஸ் ரொம்ப ஒரு கம்மி. ஒரு பெரிய மிகப்பெரிய நிறுவனங்கள் கூட அவங்களுக்கு பணப்பற்றாக்குறைக்கு வந்து கடன் வாங்கி தான் செய்யும். படம் ஓடிய பிறகு அதை ஈடு கட்டுவாங்க. இது அந்த காலத்துல நடந்துட்டு இருக்கிறது. இது ஏவிஎம் காலத்திலேருந்து, அதுக்கு முன்னாடி ஆதி காலத்துல ஜெமினி காலத்திலேருந்தே இப்ப சின்னப்பா தேவர் எல்லாருமே என்ன செய்வாங்கன்னு கேட்டீங்கன்னா, பணம் நிறைய வைத்திருந்து படம் தயாரித்தவங்க கூட எல்லாத்தையும் அப்படியே எடுத்து அதில் போட மாட்டாங்க. கொஞ்சம் ஃபைனான்ஸ் வாங்கி தான் செய்வாங்க. படம் ஓடிய பிறகு பணத்தை கட்டுவாங்க. அது மாதிரி இவங்க என்ன செய்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, பண பற்றாக்குறை உடனே அணுகுறாங்க. ஃபைனான்சியல் இன்ஸ்டிடியூஷன் நிறைய இருக்கும். இதனாலே அவங்க ஒரு பிழைப்பு. அவங்களுக்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா, யார் யார் பணம் தயாரிக்கிறாங்க, கம்பெனிஸ் எப்படி ட்ரஸ்ட்வர்த்தியாக இருக்காங்களா, ட்ரஸ்ட்வர்த்தியாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வட்டிக்கு பணம் கொடுப்போம். பணம் கொடுத்து அதில் அந்த படம் ஓடிய பிறகு பணத்தை வாங்கினா அது அவங்களுக்கு ஒரு வருவாய். அது அந்த மாதிரி நிறைய கம் ஃபைனான்சியல் இன்ஸ்டிடியூஷன் இருக்குது. அதுதான் தனபாக்கியம் என்டர்பிரைசஸ் அப்படிங்கிறது ஒரு இன்ஸ்டிடியூஷன். அது ஃபினான்சியல் இன்ஸ்டிடியூஷனை ஸ்பெஷலி இந்த மாதிரி படம் தயாரிக்கிறவங்களுக்கு மட்டும் காசு கொடுப்பாங்க. ரீசன் ப்ரொடக்ஷன் அவங்கள அணுகுறாங்க. ஏற்கனவே பழக்கம் இல்லாமல் இருக்காது, இருக்கும். ஏற்கனவே வாங்கி கொடுத்து கூட இருந்திருக்கலாம். அப்போது மூணே முக்கால் கோடி அவங்களுக்கு கடன் கொடுக்குறாங்க. த்ரீ பாயிண்ட் செவன் ஃபைவ் கெசட்டில் தான் இருக்குது. இப்போ மூணே முக்கால் கோடி பணம் வாங்கிட்டு கொடுக்குறாங்க. அதுக்கு ஏதாவது ஒரு இது கொடுக்கணும் இல்லையா, ஒரு டிம் பண்ணும் ஏதாவது. அது என்ன வைக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சரி இந்த மாதிரி அன்னை இல்லம் அப்படின்லாம் இருக்கு அப்படின்னு கூட கொடுத்துருக்கலாம். இவங்க அந்த எழுதி அவங்க ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் அந்த நோட்டரிலாம் போடுவாங்க இல்லையா, அது போடும் பொழுது இந்த இல்லம் யார் பேரில் இருக்குது, என்ன ஏது, அதில் அதுக்கு ஏறு வேற ஏதாவது பங்குதாரர்கள் இருந்தாங்கன்னா அவங்கள ரிலீஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இவங்க பொசஸ் இவங்க பொசிஷனில் வந்த பிறகு தான் பணம் கொடுப்பாங்க. ஸோ ஆனால் பேங்க்கெல்லாம் அந்த ஃபினான்ஸ் கம்பெனிலாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா சும்மா ஒரு வேர்டு தான், the word is pledge அப்படிம்பாங்க. அந்த ரைட்டு என்னாரு, இவங்க இவங்க பெரிய ஒரு பிரபலஸ்தர்கள், அவங்க வீடு இருக்கு, சரி அதை வச்சு நம்ம இந்த பணத்தை கொடுப்போம் அப்படின்னு சும்மா ஒரு ரிட்டர்ன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கலாம் ஒரு வேளை. அப்படி கொடுத்துட்டாங்க. மூணே முக்கால் கோடி வாங்கியாச்சு. பல வருடங்கள் ஆயிற்று. ஆன பிறகு அவங்க பணத்தை ரிட்டர்ன் பண்ணல. அதாவது ஈசன் ப்ரொடக்ஷன் துஷ்யந்த் மற்றும் அபிராமி அவங்க வந்து அந்த பணத்தை ரிட்டர்ன் பண்ணல. இதில் ராம்குமார் கொஞ்சம் கூட சம்மந்தப்படல இந்த விஷயத்தை. போனால் ராம்குமார் பேர்ல கூட அந்த கடனை வாங்கல. துஷ்யந்த் தன்னிச்சையா தன்னுடைய பேர்ல தான் கடன் வாங்குறாரு. அபிராமி ரெண்டு பேரும் சேர்ந்தது நம்பர் ஒன் நம்பர் டூ, அவங்க ரெண்டு பேர் தான் அந்த லிஸ்ட்ல இருக்கிறது.
ஐ மீன் ஃபினான்ஷியல் கம்பெனி வந்து ஃபைனான்ஸ் கம்பெனி நடத்துகிறவங்க வந்து எதுக்கு பணம் கொடுப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா வட்டிக்கு தான் பணம் கொடுப்பாங்க. அதுதானே அவங்களுக்கு வருவாய். அவங்க வண்டி மீட்டர் மாதிரி போயிட்டு இருக்கும். அது அது இது பேங்க் மாதிரி ஒரு eight point five percent nine point five அல்லது டுவெல் அப்படிலாம் கிடையாது. அவங்க thirty percent forty percent fifty பர்சன்ட்லாம் interest charge பண்ணுவாங்க. அது எப்படி அலோவ் பண்ணுறாங்கன்னு தெரியும். எல்லாத்தையும் ஒரு ஜூம் பண்ணி ஒரு பூத கண்ணாடி வச்சு பார்க்கும் நம்மளுடைய அந்த ரெவென்யூ செக்ஷன், நம்ம கண்ட்ரினுடைய ஸ்டேட்னுடைய ரெவென்யூ செக்ஷன், இந்த சினிமா கம்பெனிஸ் மட்டும் எப்படி thirty percent forty percent fifty percent எல்லாம் வந்து இன்ட்ரெஸ்ட் சார்ஜ் பண்ணுதுங்கிறத பார்க்குறது. இவங்க வயிற்று வலி, இவங்க வந்து பன்னெண்டு பர்சன்ட்டுக்கு பதிமூணு பர்சன்ட்டுக்கெல்லாம் பேங்க்ல போயிட்டு எல்லாத்தையும் நம்ம டீம் பண்ணிட்டு வாங்குறதுங்கிறது சிரமம். இது மாதிரி ஒரு ஓப்பன் மார்க்கெட்டில் வாங்குறது ஈஸின்ட்டு தான் வாங்குறது அது. அப்போ தேர்ட்டி பர்சன்ட் கால்குலேட் பண்ணும் பொழுது அது கிட்டத்தட்ட ஒரு nine point four five nine point five crores இன்னைக்கு ஆயிடுச்சு. இன்னைக்கு அது they weren't able to repay, I mean settle the amount to the finance institution. இதான் செய்தி. அவங்களுக்கு தர முடியல. ஆனால் வாங்கினது உண்மை, மூணே முக்கால் கோடி வாங்கினது உண்மை. அதுக்கு பிளெட்ஜாக எதை கொடுத்துருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேர்ல்டு is பிளெட்ஜுங்கிறது மாதிரி அந்த இதை கொடுத்துருக்கலாம். இன்னொன்று சொன்ன கேட்டிங்கன்னா, ஃபினான்சியல் இன்ஸ்டிடியூஷன் வந்து ஒரு கடன் கொடுக்குது அப்படின்னாலே, நீங்கள் பேங்க் கடன் கொடுக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரணமாக என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா கம்ப்ளீட்டாக அது வந்து ஒரு எம்ஓடி போட்டுக்க மாதிரி மெமரண்டம் ஆஃப் டெபாசிட் பண்ணித்தான் அது கொடுக்கும். இது எம்ஓடி பண்ணாங்களான்னு தெரியல. ஒரு எம்ஓடி பண்ணியிருந்தாலும், அப்படி மெமரண்டம் ஆஃப் டெபாசிட் பண்ணியிருந்தாலும் கூட யார் பேர்ல இருந்தாலும் ஆராய்ந்து இருக்க வேண்டும். இப்போ சொல்றாங்க, இப்போ இப்போ ரிட்டர்ன் கொடுத்துருக்காரு ராஜ்குமார், என்ன ராம்குமார் என்ன ரிட்டர்ன் கொடுத்துருக்காருன்னு கேட்டீங்கன்னா, that house belongs to my brother Prabhu, there is no scope any more at all to my son to pledge such house அப்படின்னு சொல்றாரு. அந்த வீட்டை தன்னுடைய பெயரை பிளெட்ஜ் பண்றதுக்கு இவருக்கு பவர் கிடையாது. அந்த வீடு வந்து தம்பியினுடைய பெயர், என்னுடைய தம்பி பிரபுனுடைய பெயர் இன்னைக்கு ஒரு எஸ்கேபிசம் மாதிரி தான் இருந்தது. அப்ப அன்னைக்கு ஏன் அதை இவ்வளவு தூரம் அவருடைய மகன் மருமகள் இதை வந்து ஒரு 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 தனபாக்கியம் ஃபினான்சியல் இன்ஸ்டிடியூஷன் போய் கடன் வாங்கும் பொழுது அந்த ஃபினான்சியல் இன்ஸ்டிடியூஷன் வந்து நிச்சயமா ராம்குமார்கிட்ட கேட்காம இருந்திருக்க வாய்ப்பு இல்லை, கேட்டிருப்பாங்க. பிரபு கூட இந்த செய்தி காதுல எட்டாம இருந்திருக்காது. அப்படி இந்த மாதிரி இந்த அன்னை இல்லம் அப்படிங்கிறது வந்து அவர் பிளெட்ஜ் பண்றாரு, நாங்க ஒத்துக்கலாமா நாங்க ஏத்துக்கலாமா அப்படின்னு அவங்கள்ட்ட கேட்டாங்களா கேட்கலையா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ஹிடனா இருக்குது. ஏன்னா எங்க தனலட்ச தனம் தனபாக்கியம் குரூப்பும் அதை சொல்லலை. நாங்கள் ஏற்கனவே வந்து ராம்குமார்ட்டையும் பிரபுகிட்டையும் சொல்லிட்டு தான் செஞ்சோம் அப்படின்லாம் சொல்லல. இப்ப துஷ்யந்த் அப்படிங்கிறவங்களும் அபிராமி அப்படிங்கிறவங்களும் இதை பிளெட்ஜ் பண்ணும்பொழுது, ஒருவேளை இந்த வீட்டை பிளெட்ஜ் பண்ணது உண்மையானால், இது ஏன் உண்மையானால் அப்படின்னு சொன்னேன்னு கேட்டீங்கன்னா, இவங்க பிளெட்ஜ் பண்ணியிருந்தால்தான் கோர்ட் வந்து இவ்வளவு சீக்கிரமா அதுக்கு வந்து ஒரு உத்தரவு பிறப்பித்திருக்க இருக்க முடியும். ஆமா, அதை வந்து ஜப்தி பண்ணிட்டு அதை சேல்ஸ் பண்ணிட்டு அதுல வர்ற தொகையை வந்து இவங்களுக்கு கொடுத்துட்டு மீதியை வந்து அதாவது அந்த ஃபினான்சியல் இன்ஸ்டிடியூட் கொடுத்துட்டு மீதி பணத்தை வந்து ராம்குமார் அண்ட் அவங்க சிவாஜி குடும்பத்திற்கு தர வேண்டும் அப்படின்னு ஒரு கோர்ட் வந்து ஒரு நீதிபதி அதுவும் ஒரு ஜட்ஜ்மெண்ட் மாதிரி தர்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு உத்தரவு பிறப்பிக்கின்றார்கள் என்றால் அது பிளெட்ஜ் பண்ணாம இருந்திருந்தால் சொல்லி நிற்க மாட்டார் அப்படிங்கிற தகவலை சொல்றாங்க. அது பிளெட்ஜ் பண்ணாங்களா இல்லையா அப்படிங்கிறத, பிளெட்ஜ் பண்ணா எப்படி பண்ணாங்க, அது அவங்க ரிலீஸ் கொடுத்தாங்களா இல்லையா? இப்ப பிரபுனுடைய அந்த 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 அன்னை இல்லம் அப்படிங்கிறது பிரபுவுக்கு சொந்தமானதுன்னு இன்னைக்கு சொல்றாங்கல்ல, சரிங்களா? இன்னைக்கு சொல்றாங்க. அப்போ வந்து அந்த ஃபினான்சியல் இன்ஸ்டிடியூஷன் கடன் கொடுக்கும் பொழுது எம்ஓடி போட்டுதா இல்லையா, மெமரண்டம் டெபாசிட் பண்ணிச்சா இல்லையா, பண்ணல. சரி, வேர்டு பிளட்ஜில் வாங்கிட்டாங்கன்னா இவங்ககிட்ட கேட்டு வந்திருக்கும். யார்கிட்ட கேட்டு வந்திருக்கணும்? ராம்குமார்கிட்டயோ பிரபுட்டையோ கேட்டு வந்திருக்கணும். கேட்டாங்களா கேட்கலையா அப்படின்னு ஒரு தெரியாத ஒரு புதிராக உள்ளது, புரியாத புதிராக உள்ளது. இவர் துஷ்யந்தும் அபிராமியும் வந்து அவங்க அந்த தன்னுடைய சிவாஜி தாத்தாவனுடைய வீடை வந்து பிரிட்ஜ் வைக்கிறதுக்கு முன்னாடி சித்தப்பாட்டா அப்பாட்டெல்லாம் சொன்னாங்களா இல்லையா அப்படிங்கிற செய்தியெல்லாம் வருகிறது. ஆக எப்போ ஒரு இஷ்யூ வந்த பிறகு இப்போ புதகரமாக ஒன்று ஒன்று சின்ன சின்னதாக எதெல்லாம் மூடி மறைச்சாங்களோ அதெல்லாம் வெளியில வரும். அது இப்போ என்ன what's a question is here, whether such house அந்த அன்னை இல்லம் was pledged under M O D or not. M O D இல்லாம அது எப்படி பணம் கொடுத்தது? எம்ஓடி இல்லாம எப்படி பணம் கொடுத்தது? எம்ஓடி இருந்தால்தான் கோர்ட் வந்து இந்த மாதிரியான ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்க முடியும். அப்ப எம்ஓடி இல்லாம கோர்ட் இந்த மாதிரி ஜட்ஜ்மெண்ட் கொடுத்ததுன்னா ஜட்ஜ்மெண்ட் தப்பு. எம்ஓடி பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க ரிலீஸ் கொடுத்தாங்களா இல்லையா? அப்ப ரிலீஸ் அவங்க கொடுத்துருந்தாங்கன்னா, யார் கொடுத்துருந்தாங்கன்னா பிரபுவும் ராம்குமாரும் அவங்க ரிலீஸ் கொடுத்துருந்தாங்கன்னா இப்போ எப்படி ஒரு இடைமனு தாக்கல் பண்ண முடியும்? இப்படிலாம் இருக்குது. இது சிக்கல். இப்போ ஒரு பணம் நீங்களே வச்சிருக்கீங்க, நிறைய ஒரு பணம் வச்சிருக்கீங்க, ஒரு கடன் கொடுக்க போறீங்க அப்படின்னு ஏதோ ஒரு பிளட்ஜ் கொடுத்துட்டு தான் நீங்க பணம் கொடுப்பீங்க. நீங்க அது வட்டிக்கு பணம் கொடுப்பது தப்பு சரி அப்படின்னு சிந்தனை பண்றது அது வேற. உங்க வந்து ஒரு கமர்ஷியலா அவங்க ஒரு நிறுவனமா நடத்தும் பொழுது சாதாரணமா யாராக இருந்தாலும் ஒரு பேங்க்ல போய் சாதாரணமா ஒரு ஒரு பணம் வாங்கணும், ஒரு ஏதோ ஒன்று ஜுவல் நம்ம வந்து பிளட்ஜ் பண்ணணும். அப்படி இல்லைன்னா நம்ம வேற ஏதாவது வீடு இடம் அதை நம்ம பிளட்ஜ் பண்ணிட்டு தான் கொடுக்க முடியும். அதுவும் கூட இன்னைக்கு இருக்கிற சின்ன சின்ன ஃபைனான்சியல் இன்ஸ்டிடியூஷன்லாம் என்ன செய்யுதுன்னு கேட்டிங்கன்னா, எம்ஓடி பண்ணி பொசிஷன் எடுத்துக்கிட்ட பிறகு தான் பணமே தருது இப்போ. சரியா? அப்படி இருக்கிறச்ச இந்த மூணே முக்கால் கோடி பணத்தை கொடுக்கும் பொழுது அந்த Dhanabhakyam enterprises whether that one forced to pledge as M O D or not அப்படிங்கிற கொஸ்டின் வரும். பண்ணி இருந்ததுன்னா, எம்ஓடி பண்ணி இருந்ததுன்னா இப்போ எப்படி இப்போ இடைமனு தாக்கல் தர முடியும்? அந்த இடைமனு தாக்கலை நிலையை வாங்கி வச்சுட்டு கன்வின்ஸ் தான் பண்ணியிருக்கு, காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்கு கோர்ட். என்ன காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஹலோ பார்ட்டி ஏதாவது பிரச்சனைலாம் ரொம்ப பூதாகரமாக இருக்கிற பிரபலமாக இருக்கிறீங்க, போறீங்க வர்றீங்க, பணத்தை செட்டில் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கப்பா, பணம் வாங்கினது உண்மைதானே அப்படிங்கிற மாதிரி ஒரு அது இருக்கு. என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, சாதாரணமாக சொல்கிறேன், பெரிய மீண்டும் மீண்டும் ஒரு சிக்கலாக்கிக்க கூடாது, இஷ்யூ பெருசு பெருசாக போகக்கூடாது. கோர்ட்டுங்கிறது நீதிபதி அவர்களும் மனிதர்கள் தானே, புரியுதா? அவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஏன் இதுக்கு மேலே சிக்கலாக்கிக்கிட்டு இந்த பிரச்சனையை இதை மூடி சரி பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்க, நீங்களும் நீங்களும் பேசி அதை முடிச்சு வாங்க அப்படிதான் சொல்லும், அப்படிதான் சொல்லியிருக்குது அது. இப்போ திருதுப்புன்னு ராம்குமார் வந்து அந்த such house belongs to my brother Prabhu, அது என்னுடைய சொந்த வீடுன்னு பிரபு இருக்க சொல்றாரு. இப்ப எங்க சேர்ந்து நீங்க எங்க வந்து நிக்கணும்னு கேட்டீங்கன்னா, சச் ஹவுஸ் வாஸ் பிளெஜ்டா இருந்தா as எம்ஓடி. அப்படி பண்ணாம எம்ஓடி பண்ணாம இவங்க தனபாக்கியம் என்டர்பிரைஸ் வாங்கி இருந்ததுன்னா தப்பு, பணம் கொடுத்துருந்ததுன்னா தப்பு. அது பணம் கொடுக்கும்பொழுது அவங்க செஞ்சுட்டு தான் செஞ்சிருக்கணும். இப்போ அவங்க ரிட்டு போட்டு அந்த ரிட்டில் வந்து ஜட்ஜி அவங்க ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்கும் போது அது ஒரு முக்கியமான செய்தியாக கருதப்படுகிறது. அப்போ ஒரு ஜட்ஜி வந்து ஒரு உத்தரவு பிறப்பிச்சாங்கன்னா அப்ப சச் ஹவுஸ் வாஸ் பிளெஜ்டு அப்படிதானே வருது அது. அப்ப பிளெஜ் பண்ணாங்கன்னா எந்த ரீதியில பிளெஜ் பண்ணாங்க, இவ்வளவு சிக்கல்கள் இருக்குது. இதுதான் உண்மையான சங்கதி. இது இதில் ஒரு தீர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது மற்றவர்களுக்கு. இப்ப கண்ட்ரோல் பண்ணும், இப்போ கவர்மெண்டே கொஞ்சம் முழிச்சுக்கிட்டு இப்போ நம்ம என்னுடைய சொன்ன மாதிரி இந்த ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்லாம் வந்து சாமானியர்களை ஒரு சாதாரண வட்டிக்கு பணம் கொடுக்குறவங்க போறவங்க வர்றவங்க அவங்களெல்லாம் வந்து ஏதோ ஒரு ஃபோர்ஸ் பண்ணது இல்லையா, அந்த மாதிரி இந்த சினிமா கம்பெனிகளுக்கு பணம் கொடுக்கும் இந்த மாதிரியான ஃபினான்சியல் இன்ஸ்டிடியூஷன்லாம் வந்து டு பி கண்ட்ரோல்டு. அவங்க வந்து இத்தனை பர்சன்ட்டுக்கு மேலே அவங்க வட்டி வாங்கக்கூடாது அப்படின்னு உலகத்துக்கெல்லாம் ஒரு சட்டம், அவங்களுக்கு ஒரு சட்டம் அப்படின்னு இருக்கக்கூடாது இல்லையா? இப்போ தேர்ட்டி பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கு நான் எனக்கிட்ட பிளெஜ் பண்ணிட்டு தான் வாங்கினாங்க அப்படின்னு ஒரு தைரியமாக தனபாக்கியம் என்டர்பிரைசஸ் சொல்லுதுன்னா, பன்னெண்டு பெர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் அல்லது அதிகபட்சம் பதினெட்டு பெர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கு மேல வட்டிக்கு பணம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற சட்டம் என்ன என்ன வாய்ப்பு அப்படின்னு வருது கொஸ்டின். அது சினிமாவுக்கு மட்டும் விதிவிலக்கு என்பது எப்படி சாத்தியம், எப்படி நியாயம்? அதுக்காக இப்போ இந்த ராம்குமார் அண்ட் கம்பெனிஸ் வந்து அந்த தேர்ட்டி பெர்சன்ட் இல்லாம நான் பதினெட்டு பெர்சன்ட் நான் பணம் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்றாங்களா சொல்லியான்னு எனக்கு தெரியாது அதுக்கு. ஆனாலும் அந்த டுவெல் பிளஸ் சிக்ஸ் அல்லது எயிட்டீன் அதுக்கு மேல வாங்கினாலே அது அஃபென்சிவ் அப்படிங்கிறது சட்டம். பதினெட்டு பெர்சன்ட்டுக்கு மேல ஒரு வட்டிக்கு ஒரு ஆள் பணம் கொடுக்குறாருன்னா அது வந்து நியாயத்திற்கு புறம்பானது அப்படிங்கிற ஒரு சாதாரண சட்டம் தான். எப்படி போகும் இது அப்படிங்கிறதுக்கு யாரு நம்ம ஒரு சாதாரண மீடியா பர்சன் ஆஃப் மீடியா நம்ம வந்து ஓரளவு அனுமானிக்கலாம் எப்படி போகணும்னு கேட்டீங்கன்னா, ஒருவேளை ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை கம்மி பண்ணிட்டு இன்கேஸ் இருக்கலாம், அவங்களுக்கு வந்து ரீபேமெண்ட்டுக்கான பஞ்சாயத்து நடத்துறது தான் சரியா. அவங்க வந்து ரீபே பண்ணுறதுக்கு அவங்க கவுன்சிலிங் கொடுக்கணும். கோர்ட் ஏற்கனவே கவுன்சிலிங் கொடுத்திருந்தாலும் கூட அது டிரெக்டாகவும் இன்டெரக்டாகவும் கூட, இன்டெரக்ட்னா எப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க பெரிய மனிதர்கள்லாம் வச்சு குடும்பத்துக்குள்ளே அவங்க மேலும் மேலும் பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கிறது தான் சாலச்சிறந்தது. இவங்க வந்து மிகப்பெரிய மனிதர்கள். இவங்க இல்லாட்டினாலும் யாருடைய நேம் வந்து சொல்லுவாங்க இல்லையா, நம்ம ஆயிரம் தான் எத்தனை பேர் வம்புறுத்து இருந்தாலும் தலைக்கு தான் இடிக்கும் அப்படின்னா. தலை இங்கே யார் அப்படின்னு கேட்டால் சிவாஜி கணேசனுடைய பெயர். அவர் வந்து நடிப்புக்கு கிராமர், ஒரு டிக்ஷனரி, மிகப்பெரிய ஒரு நடிகர். என்ன நடந்தாலும் சிவாஜி கணேசனுடைய பெயர் தான் அதில் ஸ்கிராட்ச் ஆகும்.